சொர்க்கவாசலிலிருந்து வெளியே வந்த அரங்கனை, உற்சவமூர்த்தி அரங்கனை வரவேற்பதற்காக தேர் வீதிகளில் அமைக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான அலங்கார வளைவு, அலங்கார தீபாராதனை. அலங்கார வளைவுகள் ஒவ்வொரு சமூகத்தின் சார்பாகவும் அமைக்கப்பட்ட அலங்கார வளைவு, சிறப்பு பூஜைகள். காலை சொர்க்க வாசலில் கடந்து தேர் வீதியில் சேஷ வாகனத்தில் உலா வரும் பூதேவி ஸ்ரீதேவி சமேத சீனிவாச பெருமாள், காரமடை ரங்கநாதர், உற்சவர் சீனிவாச பெருமாள், பூதேவி ஸ்ரீதேவி சமேத சீனிவாச பெருமாள், காரமடை ரங்கநாதர். செம்மை சீர் காரைவன ரங்கா போற்றி. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரே ஆயர்தம் கொழுந்தே என்று இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவையும் பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளான் என்று அரங்கமா நகரை உலா வருகிறார் பக்தர்களுக்கு காட்சி தருவதற்காக. இந்திரலோகம் ஆளுகின்ற அச்சுவையும் வேண்டாம், உன்னை தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்தால் போதும் என்று அரங்கமா நகரில் குழுமி இருக்கக்கூடிய பக்த பெருமக்கள்.